மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, தொழிற்பயிற்சி நிலையத்தை துவக்கி வைத்து முதல்வர் அவர்களே, அது சார்ந்து வந்திருக்கிற ரீஜனல் டைரக்டர் அவர்களே, அந்த துறையை சார்ந்த அனைத்து அதிகாரிகளே, இந்த பகுதியினுடைய பெருமக்களே, இந்த ஐடிஐயிலே படித்து பயன்பெற இருக்கின்ற அனைத்து மாணவ மாணவிகளே, இப்படி இந்த நிகழ்விலே கூடியிருக்கிற அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நமது சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஐடிஐ என்பது கண்டிப்பாக தேவையான ஒன்று என்பதை புரிந்து கொண்டுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலின் போதே திருச்செங்கோடு பகுதிக்கு அரசு கலை கல்லூரியும் மல்லசமுத்திரம் பகுதிக்கு ஐடிஐயும் கொண்டு வர வேண்டும் என்று தேர்தலிலே வாக்குகளை கேட்ட பொழுதே நாம் பேசியிருக்கின்றோம். அப்படி அந்த வகையிலே வெகு வேகமாக திருச்செங்கோட்டிலே அரசு கலைக்கல்லூரி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலேயே துவக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. மல்லசமுத்திரத்துக்கு வர வேண்டிய ஐடிஐ ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலமாக மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு அமைச்சரை பார்த்து, அதிகாரிகளை பார்த்து, கடைசியாக முதலமைச்சர் வரை போராடி இந்த ஐடிஐயை நம்முடைய பகுதிக்கு இந்த ஆண்டிலே நாம் கொண்டு வந்திருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கு ஐடிஐ இங்கே துவங்குகின்றோம். இதற்காக எத்தனை போராட்டங்கள் என்பதை நான் அறிவேன், சட்டமன்றத்தில் இருக்கிற அமைச்சர் அவர்கள் அறிவார்கள். இப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை புரிந்து கொண்டு நமக்கு இந்த ஐடிஐ இங்கே கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மாணவர்கள் ஐடிஐயிலே படித்து நாளை எதிர்காலத்திலே நல்ல வேலைக்கு செல்லுவதற்கு, தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் என்றுதான் ஐடிஐ கொண்டு வந்திருக்கிறோம். ஐடிஐயிலே சேர்ந்திருக்கிற மாணவர்கள், சுற்றி இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு டிப்ளமோ பிஇ படித்து வேலை கிடைப்பதை விட ஐடிஐயிலே வேலை கிடைப்பது சுலபம். கொஞ்சம் கொஞ்சமாக வெளிநாட்டை போல நம்முடைய நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெளிநாட்டில் எடுத்துக்கொண்டால் கூட பிஇ படித்தவர்களை விட, டிப்ளமோ படித்தவர்களை விட ஐடிஐ படித்தவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். அதுக்குதான் ஆள் இல்லை. அந்த நிலைமை இன்றைக்கு இந்தியாவிலே வந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டிலே வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வருடா வருடம் ரெண்டு லட்சம் பொறியாளர்கள் வருகிறார்கள் வெளியிலே. பொறியாளர்களுடைய பல பேருடைய நிலைமை என்னவென்று தெரியும். வேலை வாய்ப்புகளிலே பிரச்சனை. பிஇ படித்துவிட்டு லிப்ட் ஆபரேட் பண்ணுகிற வேலையெல்லாம் இருப்பதை நான் சென்னையிலே பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஐடிஐ முடித்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது, சம்பளமும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சம்பாதிப்பவர் யார் என்று கேட்டால் கார்பெண்டர். எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பிஇ படிச்சுட்டு ஒரு என்ஜினியர் சம்பாதிக்கிறதை விட கார்பெண்டரும் மேசனும் அதிகமா சம்பாதிக்கிறாங்க, பிளம்பர் இவங்க தான் சம்பளம் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. அதே போல அதெல்லாம் வேணுங்கிறதுக்காக தான் இப்ப வந்து இது மாதிரி கோர்ஸ் எல்லாம் மெக்கானிக்கு மெக்கானிக் எல்லாம் தேவைப்படுது. அதுக்கு தான் அந்த கோர்ஸ் எல்லாம் நம்ம வந்து இங்க வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல வயர்மேனு இதெல்லாம் தான் இன்னைக்கு தேவை. பிஇ படிச்சவனை போய் ஒரு ஃபீஸ் போடுனா தெரியாது. நம்ம வீட்டுல இருக்க பையனை கேட்டு பாருங்க, பிஇ படிச்சுட்டு அப்புறம் வந்திருப்பான், எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு வந்திருப்பான். ஒரு ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொன்னா போய் போட சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம போட்டுருவோம். நம்ம ஊருக்கு இருக்க பெரியவங்க போனா டப்புன்னு போட்டுட்டு வந்துருவாங்க. ஆனா பிஇ படிச்சவன் தொடர்றதுக்கே யோசிப்பான். அப்ப அதுக்கு வந்து ஒயர்மேன் அது மாதிரி வேலைகள் எல்லாம் இன்னைக்கு வந்து போன் தான் பண்ணுவாங்க. ஏப்பா தம்பி ஒயர்மேனா கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் பார்த்துட்டு போ, ஃபீஸ் போடு. ஆனா இது மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. அதனாலதான் ஐடிஐக்கு இன்னைக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வந்திருக்கு. அதான் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு இந்த அரசு ஐடிஐ இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு உதவிகள் நம்முடைய பிரின்சிபால் அவர்கள் சொல்லும் போது சொன்னார், இங்கு சேர்பவர்களுக்கு எவ்வளவெல்லாம் சலுகைகள் இருக்கிறது என்பதை சொன்னார். அதில் சொன்னார், புதுமை பெண் திட்டம் ஐடிஐல சேர்ந்தாலும் உண்டு, தமிழ் புதல்வன் திட்டம் இரண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் அட்மிஷன் போட்டு அடுத்த மாசத்துல இருந்து ஆயிரம் ரூபாய், மற்ற சலுகைகள்லாம் இல்லாம, மற்ற ஸ்டைஃபண்ட் இல்லாம இந்த சலுகை உண்டு. ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கெல்லாம் பெருமையான விஷயம். இந்த புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் கல்லூரிகளிலே சேர்பவர்களுக்கு உண்டு என்று சட்டமன்றத்திலே அறிவித்த பொழுது, அதற்காக வாழ்த்தி பேசுவதற்காக நான் எழுந்த பொழுது, அன்றைக்கு அது நான் வைத்த கோரிக்கை. டிப்ளமோவில் சேர்ந்தாலும் ஐடிஐயில் சேர்ந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நான் வைத்த கோரிக்கை.
உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே வைத்த கோரிக்கை அது இன்றைக்கு பலனளிக்கிறது. பிரின்சிபால் சொல்லும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தேன் நான். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழக அரசாங்கம் நம்முடைய அடுத்த தலைமுறை நன்றாக சம்பாதிக்க வேண்டும், தாய் தகப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு பல நல்ல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அமைச்சர் பட்டியலிடுவார். நானே பட்டியலிட்டு இருந்தா இன்னும் நேரம் அதிகமாயிடும். அதனால பல்வேறு யோசித்து யோசித்து திட்டங்களை மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களாக ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேத்துக்கு இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் இன்னைக்கு இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. தொலைக்காட்சியில பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கேள்வியும் கேட்டவன் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் தான் என்பதை நேரத்திலே மகிழ்ச்சியோடு பெருமையோடு பதிவு செய்கின்றேன். இன்னைக்கு யூடியூப்ல போய் பார்த்தாலும் இருக்கும். நான் தான் முதலிலே துணை முதலமைச்சரிடத்திலே ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் கேட்டேன். துணை முதலமைச்சர் விரைவிலே தரப்படும் என்று சொன்னார். மறுபடியும் சட்டமன்றத்திலே ஆறு மாதம் கழித்து முதலமைச்சரிடத்திலே கேட்டேன். நாங்கெல்லாம் ஊருக்குள்ள போக முடியல, ஊருக்குள்ள போனோம்னு சொன்னா கேட்கறதே எங்களுக்கு எப்ப ஆயிரம் வரும், இதுதான் ஒரே கேள்வியா இருக்கு. அல்லது எப்ப தந்து இதெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டப்ப அப்பதான் சொன்னார் சபாநாயகர் சொன்னார், எனக்கு அதே பிரச்சனை தான், நானும் ஊருக்குள்ள போக முடியல அப்படின்னார். அப்புறம் ஈவன் அவரும் துணை முதலமைச்சர் பேசும்போதே ஆறு மாசம் முன்னாடி சொன்னார், என்னையும் அதான் கேட்கிறாங்க. அமைச்சர்களாகட்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் அது வந்து ஒரு தேவையான ஒண்ணு. முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தேதி அறிவித்து முகாம் நடத்தி நேரடியாக ஊருக்கே வந்து அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து விண்ணப்பத்தை வாங்கி இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் குறைஞ்சபட்சம் முப்பது லட்சம் பேத்துக்காவது கிடைக்கும். மொத்த தமிழ்நாட்டுல ஒன்றரை கோடி பேத்துக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த முப்பது லட்சம் பேத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா யாரையுமே கேட்கக்கூடியது இருக்காது. ஏன்னா மீதி ஐம்பது லட்சம் பேர் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு தகுதி இருக்காது, அரசு வேலையில இருப்பாங்க, அது தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்படாது. ஆனா ஒன்றரை கோடி பேருக்கு யார் யாருக்கு தேவையோ அத்தனை பேருக்குமே தமிழக முதலமைச்சர் தர இருக்கின்றார். இன்றைக்கு நீங்க பாப்பீங்க புதுசு புதுசா பல திட்டங்கள், பல பேர் இன்றைக்கு அதை விமர்சனம் செய்யலாம். தேர்தல் வருகிறதுக்காக சொல்றாங்க. ஏய், எதை சொன்னா என்னடா மக்களுக்கு முடியுமா உங்களால? சும்மா அதாவது என்ன பேசணும்னு தெரியாம பேசுறது. முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை திட்டங்களையுமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டங்கள். இந்த கேம்பை பத்தி சொன்னாங்க, உங்களுடன் ஸ்டாலின் கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க அதை நிறுத்துறதுக்காக. ஒவ்வொரு கேம்ப்லையும் அறுநூறு பேர் எழுநூறு பேர்.
தமிழ்நாடு பூரா ஒரு நாளைக்கு எவ்வளவு கேம்ப் நடக்குது? ஒவ்வொரு கேம்ப்லையும் அறுநூறு பேர் எழுநூறு பேர் விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அவ்வளவு விண்ணப்பங்களை மாவட்டத்தில் அதிகாரிகள் அதிகாரிகள் இந்த நாலரை வருஷத்துல இதுவரைக்கும் இது மாதிரி அவங்க வேலை பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த அளவுக்கு வேலை பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு திட்டமா கொண்டு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில அதிகாரிகள் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் முடுக்கி விட்டு கொண்டிருக்கிறார். மக்களுக்கு பயன் தரணும், சும்மா முடுக்கி விடுறதல்ல. இப்ப சுகாதார திட்டம், இது பேர் என்ன? நலம் காக்கும் ஸ்டாலின். ஏன்னா இப்ப நம்மளாம் என்ன பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், டெஸ்ட் பண்ணிக்கவே மாட்டோம். ஏன்னா வீட்டுல இருக்க பெருசை கேட்டு பாருங்க, நம்மளே பெருசுதான், கேட்டு பாருங்க என்ன சொல்லுவோம், டேய் கம்முன்னு அது அங்க போய் டாக்டர்கிட்ட போய் அது குறை இது குறைம்பா, அப்புறம் மாத்திரை போடுவா, ஊசி கொடுப்பா, இது வேற டெஸ்டே பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணிட்டா சிகிச்சை எடுத்துக்கணும்னு சொன்னா செலவு கம்மியா முடிஞ்சு போயிடும், உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தாய் மாணவர் திட்டம். பல பேர் பேசிட்டு இருந்தாங்க, ரேஷன் பொருள் வீட்டுக்கு கொடுக்கணும், ரேஷன் பொருள் வீட்டுக்கு கொடுக்கணும்னு. இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளா இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் ரேஷன் பொருளை நேரடியா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய திட்டம். என்ன திட்டம் இன்னைக்கு பண்ணல சொல்லுங்க யாராவது தமிழ்நாட்டுல? நீங்க யோசிச்சு பாருங்க, முதலமைச்சர் இந்த திட்டத்தை பண்ணா நல்லா இருக்கும் ஏதாவது சொல்லுங்க பாப்போம். எதுவுமே விட்டு வைக்கல, எல்லா திட்டமுமே இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு மிகச் சிறப்பாக மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டத்தை அறிவிச்சா போதாது, மக்களுக்கு போய் சேரணும். நீங்க வந்து முகாம் முடியுதுன்னு சொன்னா அதுல என்னெல்லாம் விண்ணப்பம் வந்திருக்குன்னு சென்னைக்கு அனுப்பணும், உடனே அங்கிருந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலேயே வாக்களித்த பெண்களிலே அறுபத்தி நாலு சதவீதம் பேர் நம்முடைய முதலமைச்சருக்காக இந்த ஆட்சிக்காக வாக்களித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதை விட அதிகம். இப்ப நினைச்சு பாத்தீங்க, இருபத்தி ஆறு தேர்தலில் பஸ்ல இலவசமா போற பெண்கள், இவ்வளவு பயன்கள் பெண்களுக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பெண்களுடைய வரவேற்பு மிக சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லது திட்டங்களை எல்லாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதை ஒவ்வொருவரும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, கடைசியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அமைச்சருக்கு ஒரு கோரிக்கை. இந்த நாலு பிரிவு இங்க இருக்கு, நாலு பேரு இருபத்தி நாலு ஃபில் ஆயிடுச்சு.
சூவிங் டெக்னாலஜி நாற்பதுல இருபத்தி எட்டு ஃபில் ஆயிடுச்சு. பன்னெண்டு பேர் தான் சேர்ந்துருவாங்க. அது வயர்மேன்ல இருபது இருபதும் சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒண்ணு இருக்கு, ட்ரோன் பைலட்னு சொல்லி. ட்ரோன் பைலட் ட்ரோன் பைலட்னா நீங்க கல்யாணத்துலாம் கேமரா இருக்குல்ல, மேல பறக்குதுல்ல, அதுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும். ஆனா லைசன்ஸ் வாங்காம எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து கவர்மெண்ட்ல ஸ்ட்ரிக்டா பிடிச்சா அடுத்த நாள் லைசன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அதனுடைய தேவை ஏற்படலன்னு நினைக்கிறேன். அதனால நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்வதெல்லாம், மாவட்ட ஆட்சித்தலைவர், ரீஜனல் டைரக்டர், நம்முடைய பிரின்சிபால், அமைச்சர் அத்தனை பேரும் கேட்டுக்கொள்வது, இந்த ட்ரோன் பைலட்டுக்கு பதிலாக இந்த ஆண்டு அந்த அதனால யாருமே ஜாயின் பண்ணல. அதனால வந்து ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்றதுன்னு கேட்கலாம். ஆனா அந்த அட்மிஷனை நிறுத்திடலாம். அந்த ட்ரோன் பைலட் அப்படிங்கிறத நீங்க நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக எனக்கு வந்து ஏசி மெக்கானிக் போடலாம். ஏசி மெக்கானிக், ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசினா ஃப்ரிட்ஜு, ஏசி, அதுக்கெல்லாம் அவங்க தான். ஸோ வந்து அது மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கு, அந்த கோர்ஸ் இருக்கு. ஆனால் அந்த கோர்ஸை மாற்றி தரணும். நீங்கள் வந்து உடனடியாக தாமதிக்காம நான் சீக்கிரம் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறோம். அதனால ட்ரோனில் வந்து அட்மிஷன் போடாமல் அதுக்கு பதிலாக இம்மிடியட்டாக இன்னைக்கே நீங்கள் வந்து அந்த லெட்டர் ரெடி பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஃபார்வேர்ட் பண்ணோம்னா இன்னைக்கே அதை ஃபார்வேர்ட் பண்ணி நாலு நாளையில சென்னையில் அந்த சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல அது இருக்கணும். அங்கே இருந்ததுன்னு சொன்னால் உடனடியாக அதை பர்மிஷன் வாங்கிடலாம். வாங்கிட்டு இந்த ஆண்டே அட்மிஷன் போட்டுடலாம். அதனால வந்து அதை நீங்கள் உடனே அதை செஞ்சு கொடுக்கணும்னு அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்தி இருக்கிற அமைச்சர் உள்பட அத்தனை பேருக்குமே இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி இந்த ஐடிஐயை திருச்செங்கோட்டுக்கு கொடுத்து நம்முடைய குழந்தைகள் வாழ வழிவகுத்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.